அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப நிறைவாக இருக்குது, மனதளவில் மகிழ்ச்சியாக இருக்குது. என்னென்னா வந்து உயிர்ன்ற ஒரு அடையாளம், அது மாதிரி காடுன்ற ஒரு அடையாளம். ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளாக வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபராக இந்தியா முழுக்க காடுகளை தேடி அலைஞ்சி சுற்றின காலங்கள் எப்படி மனநிறைவாக இருந்தோ, அதே போல் இன்றைக்கி வந்து தோழர் யமுனா ராஜேந்திரனோட இரண்டு நூல்கள் வெளியீடு. ஏன்னா யமுனா ராஜேந்திரன் தோழருக்கு வந்து அறிமுகம் தேவையில்லை, தமிழ் சூழலில் அறிமுகம் தேவையில்லை. அவர் ஒரு மிகப்பெரிய ஆளுமை. அவருடைய நூல் வாசிப்பு வழியாக தான் நாங்களாம் வளர்ந்துருக்கோம். அவருடைய நூல் வெளியிடும்போது மற்ற ஆளுமைகளோடு சேர்ந்து இணைஞ்சு இந்த நிகழ்வை ஒருங்கிணைக்கும் போது அதுக்கான மகிழ்ச்சி வந்து தனித்துவமானது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து உயிர் இதழ் வெளிவந்தது. உயிர் இதழ் வெளி வரும்போது அதனுடைய தாக்கம் வந்து உண்மையாகவே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அதனுடைய மல்டி கலர் ஒர்க்கும் ஃபோட்டோகிராஃபி கட்டுரைகள் எல்லாமே வந்து நிறைவாக இருந்தது. ஒவ்வொரு இதழையும் ஒவ்வொரு பக்கத்தையும் ரசித்து அனுபவித்து அதை வடிவமைச்சோம், கொண்டு வந்தோம். இன்றைக்கி வரைக்கும் அந்த இதழ் வாங்கினவங்க எல்லாமே வந்து பாதுகாத்து தான் வச்சுருக்காங்க. அதே தான் வந்து காடு இதழ் ஒர்க் பண்ணும்போதும் அதே பாதுகாப்பு பெட்டகமாக இருந்தது. அதே தான் நான் வந்து பதிப்பகம் தொடங்கும் போதும் அதை யோசித்தேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு நூல் கொண்டு வரணும்னா அதுக்கான அளவுகோல் என்ன, வணிகமாக, வியாபாரமாக, சந்தையான்றது தான் நமக்கான கேள்வியாக இருந்தது. வணிகம் தேவை, ஏன்னா அடுத்தடுத்து இயங்கிறதுக்கு வணிகம் ரொம்ப அவசியம். ஆனால் பதிப்பகம்ன்றது வந்து ஒரு ஆர்ட் ஃபார்ம், ஒரு அறிவை வந்து சமூகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறது. இப்போ யமுனா ராஜேந்திரனோட நூல்கள் அல்லது வந்து டாக்டர் பகத்சிங்கோட நூல்கள், தோ பரமசிவனோட தென்புலத்து மண்பதை, இந்த மாதிரியான நூல்கள் நம்ம கொண்டு வர்றது எதுக்காக? வெறும் விற்பனை, அது காசாகி ஒரு நிறுவனமாக மாறுறதுக்காக அது தேவை. ஏன்னா தொடர்ந்து இயங்கிறதுக்கு வந்து பொருளாதாரம் அவசியம். ஆனால் அந்த நூல் உற்பத்தி இருக்குது இல்லையா, ஒரு ப்ரொடக்ஷன் சொல்லுவோம் இல்லையா, அதில் வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துலையும் நம்மளுடைய கவனம் இருக்கணும். நான் ஒருத்தர்கிட்ட பத்து ரூபா நான் வாங்குறேன்னா அந்த பத்து ரூபாய்க்கு நான் மெனக்கெட்டுருக்கணும், நான் வேலை செஞ்சுருக்கணும், என்னுடைய அறிவை அதில் செலுத்திருக்கணும். அப்படி இல்லாமல் நான் ஒரு பத்து ரூபா வாங்கினா அது எனக்கு துரோகமாக தோணும். அதுதான் நான் உயிரிதழையும் பண்ணியிருக்கேன், அது மாதிரி காடு இதழையும் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் வந்த நூல்களில் குறைஞ்சபட்சம் அந்த பணிகளை நான் செஞ்சுருக்கேன். அந்த பணிகள் செய்யலன்னு ஏதாவது விமர்சனம் வந்தால் அந்த விமர்சனத்தை நான் ஏற்றுக்கிறேன். அந்த விமர்சனத்துக்கான சுய விமர்சனம் ஏற்று நான் அதை மாற்றிக்கிறேன். இதுதான் வந்து உயிர் பதிப்பகத்தோட குறைஞ்சபட்சம். இது இது வரைக்கும் ஒரு நாற்பத்தைந்து நூல்கள் வந்திருக்குது. அடுத்தடுத்து வந்து பேரரசர் கூவி கூவி கிருஷ்ணமூர்த்தியோட நூல்கள், மற்ற முக்கியமான ஆளுமைகள் நூல் கொண்டு வரோம். ஆனால் எல்லா நூல்களும் என்னென்னா ஒரு தனித்துவமாக, ஒரு வாசகர் ஒரு புக்கை வாங்குறான்னா அதனுடைய பேஜ் லேஅவுட் எடுத்து இல்லைங்களா, அது வாசிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும்.
நீங்கள் ஒரு தொண்ணூறுகளில் வந்து அதனுடைய தாள்களும் வடிவமைப்பு ப்ரொடக்ஷன் எல்லாமே அந்தளவுக்கு இருக்கும். ஆனால் இன்றைக்கி தொழில்நுட்பத்தில் எல்லாமே வந்துடுது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணும்போது நம்ம வந்து வாசகருக்கும் பதிப்ப பதிப்பகத்துக்குமான உறவு வந்து மேம்படும். அந்த உறவு வந்து அறிவு தளத்தில் தான் இயங்கும். நான் அப்படி தான் வந்து பதிப்பகத்தை நான் பார்க்குறேன். அறிவு தளத்தில் இயங்கும் போது தான் நம்ம தொடர்ந்து அடுத்த அடுத்த கட்டத்தில் நகர்த்த முடியும். அது திரைப்படங்களாகட்டும் சரி, சமூகம், கலை, இலக்கியம், அறிவியல், சுற்றுச்சூழல், உயிரினங்கள், எந்த துறையாகட்டும் சரி, எனக்கு கிடைச்ச அறிவை நான் சமூகத்துக்கு கடத்தும் போது தான் அந்த அறிவுக்கான முழுமை அடையும். அப்படி இல்லை அறிவு எனக்கு மட்டும் இருந்ததுன்னா அது என்னுடைய சுய வளர்ச்சிக்கு மட்டும்தான் இருக்கும். அப்போ நான் இங்கே வந்து நின்று பேச வேண்டிய அவசியம் எனக்கு இருக்காது. நான் ஒரு பெரிய ஆளாவோ இல்லை பொருளாதாரத்தில் வசதியாக வசதி பெற்ற நிலையிலோ நான் மாற முடியும். அது தேவையில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு முறையும் அப்படி தான் நான் திட்டமிட்டு கொண்டு வரேன். அந்த வகையில் இந்த நிகழ்வு வந்து ரொம்ப மனசு நிகழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இந்த இடத்த முதல் முறையாக வந்து பார்க்கும்போது இவ்வளோ பிரம்மாண்டமான அரங்கம், நண்பர்கள், தோழர்கள், ஆளுமைகள்லாம் வருவாங்கன்னு எனக்கு ஒரு அச்சம் இருந்தது. ஏன்னா உயிர் பதிப்பகம் சார்பாக நடக்கக்கூடிய முதல் பெரிய நிகழ்வு இதுதான். அப்படி இருக்கும்போது இதை வடிவமைப்பு பண்ணும்போது எல்லா நண்பர்களும் எல்லா தோழர்களும் வந்து கடுமையாக ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, கடுமையாக உழைப்பை செலுத்தினாங்க. இதில் வந்து பட்டியலிட்டேன்னு வச்சிங்களேன், அந்த பட்டியல் நீண்டு போகும். ஏன்னா காலையிலேருந்து சாப்பிடாம கொள்ளாமல் என்னோட பணியாற்றக்கூடிய நிறைய நண்பர்கள் இருந்தாங்க. சதீஷ்லேருந்து, பொன் தமிழ்லேருந்து, தங்கத்துலேருந்து, சிவாலேருந்து நண்பர்கள் பார்த்திங்கன்னா இந்த நட்போட்டம் தான் தொடர்ந்து என்னை இயக்குது. இந்த நட்போட்டம் இல்லைன்னு வச்சுங்களேன் ஒன்றுமே பண்ண முடியாது. காலையில் ஒன் நேற்று நைட்டு பத்தரை மணிக்கு தேவேந்திரன் ஃபோன் பண்ணுறாரு. தோழர் நான் காலைல வரேன், உங்களுக்கு என்ன உதவி வேணும் சொல்லுங்கள் பண்ணுறேன்னாரு. முந்தின நாள் காலையில் தோழர் லெனின் பாரதி ஃபோன் பண்ணுறாரு. தோழர் நீங்களே ஏற்கனவே ஒல்லியாக இருக்கீங்க, ஒழுங்காக சாப்பிடுங்க, சாப்பிட்டு வேலையை பாருங்கள், நீங்கள் சாப்பிடாமலாம் வேலையை பார்த்தீங்கன்னா என்னது இது, அது முதல்ல பாருங்கள். இப்போ இந்த அன்பு இருக்குது இல்லையா, இந்த அன்பு வந்து விலை மதிப்பற்றது தோழர். இதுதான் நான் வந்து எனக்கு கிடைச்ச பொக்கிஷமாகவும் பெட்டகமாக கருதுகிறேன். இதை தவிர்த்துட்டு நான் பணம்ன்றத ஒரு விஷயத்துக்குள்ளே நகர்ந்துட்டேன்னா நான் மனிதனாக இருக்க மாட்டேன். போன திங்கட்கிழமை நடந்த ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, காலையிலேருந்து மாலை வரைக்கும் புத்தகம் கைக்கு வரல, புத்தகம் கைக்கு வரல. யமுனா தோழர் லண்டன்லேருந்து ஃபோன் பண்ணுறாரு, தோழர் இன்னைக்கு புக்கு கிடைச்சிருமா? கிடைச்சிடும் தோழன்றேன். கிடைச்சாதான் தோழர் நம்ம நிகழ்ச்சிக்கு திட்டமிட முடியும், பேச்சாளருக்கு புக்கு கொடுக்க முடியும், இல்லைன்னா வந்து நிறைய சங்கடங்கள் வரும். ஏன்னா பேச்சாளருக்கு ஒரு ஒரு வாரமாவது டைம் கொடுக்கணும், புத்தகத்தோட பக்கங்கள் கூட, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்கிறார். எனக்கு காலையிலேருந்து பதட்டம், அதுக்கு முந்தின நாள் தூக்கம் இல்லை, அதுக்கு ரெண்டு நாளாக தூக்கம் கிடையாது, ஏன்னா புத்தகம் கைக்கு வரல. அச்சகத்துக்கு ஃபோன் பண்ணால் சார் விஷயம் ஒன்று ஃபால்ட்டு நான் பண்ணி கொடுத்துறேன்ட்டு. ஏன்னா அச்சகத்தோட உரிமையாளர் வந்து நம்ம மேலே நம்பிக்கை வச்சு, இந்த நிமிஷம் வரைக்கும் நம்பிக்கை வச்சு, பொருளாதாரம் சார்ந்து நட்பு ரீதியாக நிறைய கடன்கள் கொடுத்துருக்காரு. இதுதான் யதார்த்தம்.
இந்த யதார்த்தத்தோடு தான் நம்ம வந்து பணியாற்றணும். இதுதான் நான் சொன்னேன். இந்த யதார்த்தத்தோடு பணியாற்றாமல் நான் பணம்ன்ற ஒரு ஒற்றை நோக்கில் நான் வேலை செஞ்சேன்னா நான் வந்து பயணிக்க முடியாது. இந்த மாதிரி அன்பையும் இந்த நட்பையும் இந்த உறவு சூழலும் பெற பெற முடியாது. நைட்டு எட்டு மணி வரைக்கும் ப்ரெஸ்ஸில் நானும் செந்திலும் இருந்தோம். யாப்பு பதிப்பத்தோட செந்தில். மதியானம் சாப்பிடல, காலையில் சாப்பிடல. ப்ரெஸ் ஓனர் வந்து எங்களுக்காக அவர் வந்து அந்த பணிகளை ஒருங்கிணைக்கிறார், அவர் வேலை செய்கிறார். சார் நீங்கள் கவலைப்படாதீங்க, நிகழ்ச்சி நல்லபடியாக பண்ணுவீங்க, நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருக்குன்ட்டு அங்கே வேலை ஆட்கள் தொழிலாளர்கள் வந்து ஒருங்கிணைச்சி வேலை செஞ்சு ஒரு பதினைந்து பிரதிகள் லத்தீன் அமெரிக்க சினிமாவும் மனிதன் சினிமா புக்கை கையில் காமிச்சப்போ தான் கொஞ்சம் மூச்சு விட முடிஞ்சுது. உயிருக்கு உயிர் வந்ததுன்னு சொல்லலாம். அதுதான் யதார்த்தம், உயிருக்கு உயிர் வந்தது. அதுக்கப்புறமா நான் வந்து யமுனா ராஜேந்திரன் தோழருக்கு நான் ஃபோன் பண்ணல. பாமரன் லைனில் வந்துட்டார். பாமரன் நிகழ்ச்சி அஞ்சு மணிக்கு வரேன்னு இருக்காரு. பாமரன் லைனில் வந்துட்டார். தலைவா நீ மட்டும் வேலை செய், சென்னையோட நிலைமை நமக்கு தெரியும், ப்ரெஸ்ஸோட நிலைமை நமக்கு தெரியும், யமுனா சொல்லுவா போல நான் பேசிக்கிறேன், நீ ஃப்ரீயாக ரிலாக்ஸாக வேலை செய்யு, நீ நைட்லாம் அலைஞ்சி தூங்காமல் கொள்ளாமல் நிகழ்ச்சிக்கு வந்து முடியாமல் படுக்க போகிற, உன்னை நான் பத்து வருஷமாக பார்க்குறேன், நீ ஃப்ரீயாக ரிலாக்ஸாக வேலை செய்யணும். அந்த ஊக்கப்படுத்துறது இல்லையா, அதுதான் நம்மளுக்கு வந்து தொடர்ந்து இயங்குது. அதுக்கப்புறம் அந்த புக்கை கையில் பார்த்து ஃபோட்டோ எடுத்து யமுனா தோழர் காமிச்சிட்டு ஃபோன் பண்ண பிறகு தான் அவரும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனார். ஏன்னா அவருக்கு அந்த பதட்டம் ஏன் இருக்குன்னா, தமிழ் சமூகத்தில் இயங்கக்கூடிய முக்கியமான கலை இலக்கிய ஆளுமைகள், அரசியல் ஆளுமைகள் எல்லாமே இந்த நிகழ்வில் ஒருங்கிணைகிறாங்க. இதுதான் முக்கியமானது. இந்த நிகழ்வை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது தோழருக்கு வந்து அந்த பதட்டம் போன வாரத்துலேருந்தே அந்த பதட்டம் இருந்தது. அந்த பதட்டம் எனக்கு தொட்டுச்சு. இதில் ஏன் நான் இந்த விஷயம் ப்ரெஸ் விஷயம் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, இந்த நிமிஷம் வரைக்கும் ப்ரெஸ்ஸில் என்கிட்ட இருந்து ஒரு நயா பைசா வாங்கல. நீங்கள் புத்தகத்தை நீங்கள் வெளியிடும்போது பார்க்கலாம். இந்த ப்ரொடக்ஷனை இவ்வளோ தரமாக கொடுத்து சண்முகானந்தன்ற ஒரு ஒற்றை மனிதன், நான் எந்த ஒரு பின்புலமோ இல்லை பிரபலமோ இல்லை வந்து எதுவுமே கிடையாது, சராசரி சாதாரண உழைக்கும் வர்க்கத்துலேருந்து திருவொற்றியூர்லேருந்து வந்தவன், எனக்கு பின் பின்புலம் கிடையாது. ஆனால் அவர் வந்து ஒரே விஷயம் தான் சொன்னார், சார் நீங்கள் வந்து தென்புலத்து மண்பதை முக்கியமான ஒர்க்கு, நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா வேலைகளும் முக்கியமான ஒர்க்கு, நான் பண்ணித்தரேன் சார், விற்பனை போக போக கொஞ்சம் கொஞ்சமாக காசை கொடுங்கனார். இந்த வார்த்தை சக மனிதன்கிட்ட வருது இல்லையா, இதுதான் எனக்கான வெற்றி. என்னை ஏமாத்துறதும் சக மனிதன் தான், கை கொடுத்து தூக்கி விடுறதும் சக மனிதன் தான். அப்போது சக மனிதனை பற்றி தான் நான் பேச முடியும். இதுதான் கம்யூனிசம், இதுதான் தோழர் யமுனா பேசக்கூடிய கம்யூனிசம், இதுதான் சித்தாந்தம். சக மனிதன் மேலே அன்பு செலுத்தாமல் நீங்கள் வேறு எந்த விஷயம் பேச முடியாது. நீங்கள் வந்து கட்சி சார்ந்த அமைப்பு சார்ந்த முதல்ல சக மனிதன் அவன் விழுந்தானா தூக்கி விடு, அவனுக்கு உயிருக்கு தேவையான விஷயத்தை கொடு. அதுதான் நம்மளுடைய வரலாறு முழுக்க பேசியிருக்காங்க, தத்துவம் முழுக்க பேசியிருக்காங்க, போராட்டங்கள்லாம் அதுக்காக தான். இந்த இந்தியாவில் வந்து முப்பது கோடி மக்கள் இரவு உணவு இல்லாமல் படுக்க போகிறாங்க.
ஆனால் இன்னொரு பக்கம் வந்து உணவை வந்து கோடிக்கணக்காக கொட்டி அழிக்கிறாங்க. அந்த சந்தை உற்பத்தி முறை இருக்கு இல்லையா, அந்த சந்தை உற்பத்தி முறை மாற்றாக நம்ம வந்து திட்டமிட்ட பொருளாதார முறை கொண்டு வரோம். இதுக்கான உரையாடல் எல்லா அமைப்புகள் எல்லா தோழர்கள் ஒரு உரையாடலை சாத்தியப்படுத்தும். இதை தான் வந்து திரை வடிவங்களில் தோழர் எவனா பண்ணுறாரு, மற்ற தோழர்கள் பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது இந்த மாதிரியான விஷயங்களில் நம்ம முன்னெடுக்கும் போது இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் அதுக்கு ஒரு உந்து சக்தி அமைக்கும், அடுத்த கட்டத்தை நகரலாம். இந்த நிகழ்ச்சிக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்து கலந்து கொண்ட அனைத்து தோழர்களுக்கும் ஆளுமைகளுக்கும் அரசியல் ஆளுமைகளுக்கும் கலை இலக்கிய ஆளுமைகளுக்கும் நன்றி சொல்லி உயிர் சார்பாகவும் சண்முகானந்தம் சார்பாகவும் என்னுடைய நட்பு வட்டம் அனைவரும், ஏன்னா வந்து பட்டியல் பேர் போட முடியாது, எல்லா சார்பாகவும் வரவேற்கிறேன். நிகழ்ச்சி முடிவு வரைக்கும் இருந்து ஒத்துழைப்பு கொடுங்க. நன்றி, வணக்கம்.